சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, ஒரே ஒரு தீர்ப்பால எடப்பாடி மானம் வந்து கப்பல் ஏறி இருக்கு. அப்படி என்னதான் கப்பல் ஏறி இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள அப்படி என்னதான் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்துடலாம். அதாவது எடப்பாடியோட அவல நிலை, அதாவது அதிமுகவுல தற்போது நடந்துகிட்டு இருக்கிற அவல நிலைய வந்து எடுத்து சொல்லியிருக்காரு நம்மளுடைய காங்கிரஸ் எஸ்சி துறை தலைவர். அவர் வந்து ஒரு கேள்வி கொடுத்திருக்காரு. அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எடப்பாடியோட அவல நிலை மட்டுமல்லாமல் அதிமுகவுடைய அவல நிலையை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு காங்கிரஸோட எஸ்சி துறை தலைவர். கேள்வி ஒண்ணு கேள்வி கேட்டிருக்காரு. அப்படி என்னதான் கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி பிரிவு மாநில தலைவர் வந்து MP Ranjan Kumar வந்து நேற்று வெளியிட்ட ஒரு அறிக்கையில 2021ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்த பிறகு தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில திமுக அரசு சொன்னபடியே தமிழ்நாட்டு மக்களுக்கு விடியலை தந்திருக்கிறது. 4 ஆண்டுகளை கடந்து 5வது ஆண்டுல அடியெடுத்து வைக்க போகும். அந்த ஒரு நிலையில திமுகவின் அரசு திட்டங்கள் மக்களை வந்து சென்றடைந்திருக்கு என்பது எவராலுமே இதை மறுக்க முடியாத ஒரு தீர்ப்பா இருக்கு. அதே போல கடன் வசூலிக்கும் போது கூட மனித உரிமைகள் பெரும்பாலும் பாதிக்கப்படுவது வந்து வாடிக்கையாகவே இருக்குது. இந்த பிரச்சனைக்கு மணி கட்டியிருக்கிறாரு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். நம் மண்ணின் ஆதிக்குடிகளை இழிவு செய்யும் அடையாளமாக உள்ள காலனி எனும் சொல்ல அரசு ஆவணங்கள்ல இருந்து பொது புழக்கத்திற்கு நீக்கப்படும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. அதே போல நாட்டிலேயே தமிழ்நாட்டை முதல் மாநிலமா வந்து மாற்றி கொண்டிருக்கும் திராவிட மாடல் அரசை பார்த்து பாஜகவின் எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறிவிட்ட எடப்பாடிக்கு விமர்சிக்க எந்த ஒரு தகுதியும் கிடையாது, அருகதையும் கிடையாது அப்படின்னும் கஞ்சா போதை கடத்தலுக்கு வித்திட்டதே நம்ம அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி தானே. அவரோட தலைமையில தானே அதிமுகவுல அந்த அவர் ஆட்சியில தான் இன்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரை வந்து தடுக்க தீவிரமா வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. முதல்வரை பார்த்து அவர் எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம முதல்வர் அறிவிச்ச எல்லா வகையான சலுகைகளும் மக்களுக்கு நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. அதே போல பொள்ளாச்சி பாலியல் சம்பவம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம் ரெட்டை கொலை என இன்னைக்கும் வரைக்கும் பாத்தீங்கன்னா மனதளவுல பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற கொடுமைகளுக்கு சொந்தக்காரர் அவர்தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அமைதி பூங்காவாக இருக்கும் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்த அணிவகுத்து வரிசையில வந்துகிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு. அவருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரே ஒரு தீர்ப்பை வழங்கி அவரோட மானத்தையே கப்பலேத்தி இலங்கை வரைக்கும் அனுப்பியிருக்கு. அப்படி என்னதான் தீர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமே அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்ல. அவரை நாடு விட்டு நாடு கடத்த ஒரு பிளான் பண்ணியிருக்கிறதா வந்து சின்ன கசிவு ஒண்ணு. அப்படி எங்கதான் நாடு கடத்த போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற எங்கேயும் இல்ல, இலங்கைக்கு அனுப்பி அங்க போய் உங்க ஆட்சியை வச்சுக்கோங்க தலைவரே அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. சோ வாங்க, இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.